ස්තුතියි සියලු දෙනාට.
இலங்கையிலிருந்து தொலை தூரத்தில் பாதுகாப்பான வாழ்க்கையை கழிக்கின்ற நீங்கள் இந்த இடத்தில் பங்கேற்பதன் மூலமாக எமது நாட்டின் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றீர்கள். நாம் நீங்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு கடுகளவேனும் பங்கமேற்பட இடமளிக்க மாட்டோம் என உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் அளிக்கிறேன். எமது நாட்டின் எந்த ஒரு பிரஜையும் இனிமேல் ஏமாற்றப்படுதலுக்கோ அல்லது கவலைப்படுவதற்கோ இடமளிக்க யாருக்கும் உரிமை கிடையாது. எங்கள் முன்னிலையில் இருக்கின்ற விடயங்கள் உங்கள் முன்னிலையில் அளிக்கின்ற உத்தரவாதங்களை கட்டாயமாக பாதுகாத்திட எமக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. அதனை பாதுகாக்க நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். எமது நாட்டை மாற்றி அமைப்பதைப் போலவே எமது நாட்டில் வசிக்கின்ற மக்களுக்கு சிறந்த வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கின்றது. எதிர்கால பிள்ளைகளுக்கு சிறந்த வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அத்தகைய ஒன்றினை உரித்தாக்கி கொடுக்கின்ற பொறுப்பின் தொடக்க நிலையாக அமைவது அரசியல் மாற்றமாகும். எமது நாட்டையும் மக்களையும் இந்த தலைவிதிக்கு இழுத்து போட்டது எமது நாட்டின் அரசியல் அதிகார நிலையாகும். எனவே இந்த அரசியல் அதிகார நிலையை மாற்றி அமைப்பதே எமது நாட்டை கட்டி எழுப்புவதற்கான முதலாவது படிமுறையாக இருக்கும் என்பதை இந்த வழியில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதற்கு பதிலாக புதிய மக்கள் நேயமுள்ள அரசியல் அதிகார நிலையை தொடங்குவதுதான் ஆரம்பம். இன்று எமது நாட்டு மக்கள் மீது உருவாகியுள்ள அனைத்து பிரச்சனைகளையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டிருப்பது எதிர்வரும் தேசிய தேர்தலின் போது பாடம் புகட்டுவதற்காகவே. அதற்காக தீர்மானம் ஒன்றை மேற்கொள்வோம் என்ற அபிப்பிராயத்துடனேயே அவர்கள் இருக்கிறார்கள். தேர்தலை நடத்த மாட்டேன் என்று நாளை ரணில் விக்ரமசிங்க பிரகடனம் செய்தால் அடுத்த நாளிலிருந்தே ரணில் வீட்டிலேயே இருக்க வேண்டும். தேசிய தேர்தல் ஒன்று வரும் வரையே மக்கள் இவை அனைத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றே ஆக வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் இராணுவ மற்றும் அரசியல் தலைமையின் அதிகாரத்தில் அரசாங்கத்தை பேணி வந்தால் அது சூழ்ச்சிமிக்க அரசாங்கம் என்பதையும் இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். எமது நாட்டில் போலீஸ், இராணுவம், அரச நிர்வாகம் இத்தகைய எந்த ஒரு நிறுவனமும் சூழ்ச்சிகரமான அரசாங்கத்திற்கு இடமளிக்க மாட்டாதென்பது உறுதியாகும். அதனால் தேர்தல் நடைபெறும். இப்பொழுது நாங்கள் பேச வேண்டியது தேர்தலின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதாகும். வெளிநாட்டில் இருக்கின்ற உங்களுக்கு, இலங்கையில் இருக்கின்ற உங்களின் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்க முடியும்.
அண்மையில் அரச உளவுச் சேவை அரசாங்கத்திற்கு அறிக்கையொன்றை வழங்கியது. அந்த அறிக்கையில் தேசிய மக்கள் சக்தியின் வளர்ச்சி பற்றி இரண்டு விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்படுவதாக கூறப்பட்டிருக்கிறது. முதலாவது விடயம், வெளிநாடு சென்றுள்ள இலங்கையர்கள் தேசிய மக்கள் சக்தியை சூழ்ந்து வருகின்ற இந்த புத்துணர்ச்சியை ஒரு ஆபத்தாக கருதுமாறு அரசாங்கத்திற்கு எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இரண்டாவது விடயம், இளைப்பாறிய முப்படை கூட்டமைப்பினர் தேசிய மக்கள் சக்தியை சூழ்ந்து வருகின்றமை. இளைப்பாறிய கடற்படையின் மற்றும் வான்படையினர், இராணுவத்தின் உத்தியோகத்தர்கள், சிப்பாய்கள் என முண்டி அடித்துக்கொண்டு சேர்கின்றமையை அவர்கள் ஒரு ஆபத்தாக காண்கிறார்கள். அதாவது அரசாங்கத்தினர். வெளிநாடு சென்றுள்ள இலங்கையரின் எழுச்சியும் இளைப்பாறிய முப்படை அதிகாரிகளின் எழுச்சியும் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி பாதைக்கு பிரதானமாக வழி சமைக்கும் என அரசாங்கத்திற்கு அறிக்கையிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் தேர்தலின் போது அரசாங்கத்தை தீர்மானிக்கின்ற அதிகாரத்தில் நீங்கள் கொண்டுள்ள பலத்தை எம்மை விட அவர்கள் நன்கு அறிவார்கள். சில வேளைகளில் உங்களுக்கு வாக்கு பலம் இல்லாதிருக்கலாம். என்றாலும் எங்களின் குரல், உங்களின் விழிப்பு, நீங்கள் தோற்றுகின்ற விதம், பேசுகின்ற விதம் இலங்கையில் பலம் பொருந்திய மக்கள் பலத்தை உருவாக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நீங்கள் கனடாவில் வசித்து உங்களின் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இந்த செய்தியை கொடுப்பீர்களானால் சமூக வலைத்தளங்களில் உங்களின் குரல், உங்களின் அபிப்பிராயம் வெளிப்படுமாயின் அது தேர்தலில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். என்றாலும் தேர்தல் காலம் நெருங்கும் போது இலங்கைக்கு வந்து நீங்கள் முனைப்பாக இடையீடு செய்ய தயாரெனில் இந்த பிரவாகத்தை தடுக்க எவராலும் இயலாதென்பதை நாங்கள் அறிவோம். இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை பலப்படுத்தி கொண்டு ஊழல் மிக்க பிரபுக்கள் அமைப்பினை தோற்கடித்து ஏற்பட்டுள்ள இந்த தலை வீதியிலிருந்து எமது நாட்டை விடுவித்துக் கொள்ள ஒன்று சேருமாறு நாங்கள் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புகின்ற பிரயத்தனத்தை ஆரம்பிப்போம். எம்மிடம் கேட்கின்ற முதலாவது கேள்விதான், உங்களிடம் இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான அணியொன்று இருக்கின்றதா என்று. இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்காக அந்தந்த விடயத்துறைகளை நெறிப்படுத்துவதற்காக அந்தந்த விடயத்துறைகள் பற்றிய அனுபவமும் புரிந்துணர்வும் கொண்ட அணியொன்று இருத்தல் வேண்டும். ஒவ்வொரு துறையும் பற்றிய நிபுணத்துவம் கொண்ட இயலுமை கொண்ட அணியொன்று கட்டாயமாக எம்மிடம் இருக்கின்றது. புத்தகங்களில் கற்றுக்கொண்டவர்கள் மாத்திரமல்ல, பல்கலைக்கழகங்களில் கலாநிதி பட்டங்களை பெற்றவர்களும் மாத்திரமின்றி விவசாயமெனில் கமக்கார்களோடு முட்டி மோதி அவர்களின் வாழ்க்கை பற்றிய அனுபவம் வாய்ந்தவர்கள் எம்மோடு இருக்கிறார்கள். இலங்கையில் இதுவரை கட்டியெழுப்பப்பட்ட அந்தந்த விடய துறைகள் பற்றிய திறன் கொண்ட திறமைகள் இருக்கின்றவர்களை கொண்ட அமைச்சரவையை நாங்கள் உருவாக்குவோம். அது இலங்கையின் மிகச்சிறந்த அமைச்சரவையாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கேபினட் அமைச்சர் கூட்டான செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற முறையில் ஒன்றை நாங்கள் உருவாக்குவோம். எமது அமைச்சரவையில் எந்த ஓர் அமைச்சரும் அறிந்த விடயங்கள் இருக்கலாம், அறியாத விடயங்களும் இருக்கலாம். நாங்களும் மனிதர்கள் தானே. மனித நாகரிகம் எவ்வாறு முன்னோக்கி நகர்கின்றது? மனித நாகரிகம் இந்த இடத்திற்கு வந்தது தனித்தனி மனிதரின் பாரிய விந்தைகள் காரணமாக அல்ல. மனித நாகரிகம் கட்டி எழுப்பப்படுவது கூட்டு முயற்சியின் அடிப்படையிலேயாகும். அவ்வாறான வகையைச் சேர்ந்த ஓர் ஆட்சியே நாங்கள் அமைப்போம். கமத்தொழில் அமைச்சராயின் அவருக்கு மிகவும் பலம் பொருந்திய மதியுரை சபையொன்றை உருவாக்குவோம். விதையினங்கள் பற்றிய, மண் பற்றிய, புதிய பயிர்கள் பற்றிய, சந்தை பற்றிய ஒவ்வொரு பிரிவும் பற்றிய ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட அனுபவம் வாய்ந்த குழு ஒன்று இருத்தல் வேண்டும். அப்போதுதான் எடுக்கின்ற தீர்மானங்களை நன்றாக அலசி ஆராய்ந்து பொருத்தமானவையாக மேற்கொள்ள முடியும். அத்தகைய கட்டமைப்பொன்றினை நாங்கள் ஸ்தாபிப்போம். ஒவ்வொரு அமைச்சிற்கும் ஒப்படைக்கப்படுகின்ற விடயத்துறைகள் பற்றிய விரிவான அனுபவங்களும் அறிவும் படைத்த குழுக்களை கொண்ட சபையொன்று நிறுவப்படும். இந்த சபைதான் அமைச்சருக்கு தீர்மானம் எடுப்பதற்காக அவசியமான கலந்துரையாடலை மேற்கொள்ளும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த சபைக்கு புறம்பாக முக்கியமான தீர்மானங்களை மேற்கொள்ள எந்த ஒருவருக்கும் அந்த தீர்மானம் பற்றிய கருத்துக்களை முன்வைக்க அவசியமான பேரவை ஒன்றை நாங்கள் நிர்மாணிக்க வேண்டும். இந்த நாடு நெருக்கடியிலிருந்து கரை சேர வேண்டுமாயின் கூட்டான தலையீடு, கூட்டான செயற்பாடுகள் அவசியமாகும். அது மாத்திரமல்ல, அந்த அனைவரும் நேர்மையான, ஊழலற்ற இந்த பணியை வெற்றிகரமாக ஈடேற்றிக் கொள்வதற்கான திராணியுள்ள மனிதர்களாக இருக்க வேண்டும். இடைநடுவில் கைவிட்டு செல்கின்ற, நழுவிச் செல்கின்ற மனிதர்கள் நியமிக்கப்படுவதில் எந்தவித பலனும் இல்லை. சவால் ஒன்று நிலவுகின்றது. அந்த சவாலை வெற்றி கொள்வதற்கான தேவையும் அர்ப்பணிப்பும் கொண்ட மக்கள் குழுமம் ஒன்று இந்த நாட்டை மாற்றியமைக்க பங்களிப்பு செய்வார்கள் என நாங்கள் நினைக்கிறோம்.
உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் இல்லையே, வெள்ளைக்காரர்களை உங்களுக்கு தெரியாதே என்று எங்களிடம் கேட்கிறார்கள் சிலர். வெளிநாட்டு தொடர்புகள் என்பது அரசாங்கங்களுக்கிடையில் தொடர்புகளாகும். நட்புக்கு உலகம் கவனிக்க மாட்டாது. அண்மை காலமாக எமது நாட்டுக்கு பலம் பொருந்திய உறவுகள் இருக்கவில்லை. எமது நாட்டின் தலைமைத்துவம் வெளிநாட்டு கம்பெனிகளால் விலைக்கு வாங்கப்பட்டது. அவ்வாறு விலைக்கு வாங்கப்படாவிட்டால் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் உருவாக மாட்டாது. எமது தேசிய திட்டத்தில் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் சற்று கீழேயே இருக்கின்றது. தேசிய திட்டத்தின் மேலே இருக்க வேண்டிய எமது எண்ணெய் சுத்திகரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. எமது எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதிலேயே தொடங்கப்பட்டது. இன்றைக்கு ஐம்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் தொடங்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தினால் நாங்கள் இன்னமும் சுத்திகரிப்பினை மேற்கொண்டு வருகிறோம். அன்று எமது அவசியப்பாட்டுக்கு ஏற்ற கொள்திறன் அங்கு நிலவியது. தற்போது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நிலவிய கொள்திறன் நான்கு மடங்குகளால் அதிகரித்து விட்டது. என்றாலும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் கொள்திறன் அதிகரிக்கவே இல்லை. ஐம்பத்தைந்து வருடங்கள் கழியும் போது எண்ணெய் சுத்திகரிப்பு தொழில்நுட்பம் அதிகரித்திருக்கிறது. அதிகமாக பிறப்பிக்கப்படுவது நெப்தாவாகும். ஈரானிலிருந்து வருகின்ற ஒயிலைத்தான் எம்மால் சுத்திகரிக்க முடியும். வலுசக்தி எமது நாட்டில் ஒரு பிரதான சிக்கலாகும். எண்ணெய் விலை அதிகரிப்பு, எண்ணெய் கொள்வனவு, எண்ணெய்க்காக டொலர் பாய்ந்து செல்லல், இதற்கிணங்க வலுசக்தி ஒரு பிரதான சிக்கலாக மாறியிருக்கிறது. அதனால் எமது பொருளாதார திட்டத்தில் உயர்ந்த இடத்தை வகிக்க வேண்டியது எண்ணெய் சுத்திகரிப்பாகும். இரண்டாயிரத்தி பதினேழில் மேற்கொண்ட சாத்திய வள ஆய்வொன்று இருக்கின்றது. சுத்திகரிப்பு நிலையத்திற்கான செலவு ஒரு பில்லியன் டாலர் ஆகும். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கான செலவு ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் ஆகும். சுத்திகரிப்பு நிலையம் கீழே இறங்கி துறைமுகம் ஏன் மேலே வருகின்றது? சீனாவின் புவி அரசியல் தேவைக்காக எமது தலைவர்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளப்பட்டார்கள்? எல்லாம் பணம். நான் பாராளுமன்றத்தில் மஹிந்த ராஜபக்சவிடம் கூறினேன், உங்களுக்கு சீன கம்பெனிகள் காசு கொடுத்த காசோலை இலக்கங்கள் என்னிடம் இருக்கின்றன என்று. மஹிந்த ராஜபக்ச ஹம் ஹம் என்றார். எமக்கு பலம் பொருந்திய வெளியுறவு கொள்கை இருக்கவே இல்லை என்றே நான் கூற எத்தனிக்கிறேன். நான் ஒரு விடயத்தை உறுதியாக உங்களிடம் கூறுகிறேன். எம்மை எவராலும் விலைக்கு வாங்க முடியாது. எமது நாட்டின் வெளியுறவு கொள்கை தீர்மானிக்கப்படுவது அது எமது நாட்டுக்கு நன்மை பயக்கின்றதா இல்லையா என்ற காரணியின் அடிப்படையிலாகும்.
உலகம் மாறியுள்ளது. தொண்ணூறுக்கு மேல் உலகம் இரண்டாக பிளக்கப்பட்ட உலகமாக மாறியிருக்கிறது. தொண்ணூறுக்கு பிறகு சோசியலிச பாசறை வீழ்ச்சியடைந்ததன் பின்னர் அமெரிக்காவை முதன்மையாக கொண்ட ஒற்றை துருவ உலகம் ஒன்று உருவாகத் தொடங்கியது. இரண்டாயிரம் முடிவடைகையில் உலகில் மேலும் பல அதிகார மையங்கள் உருவாகத் தொடங்கின. இந்தியா, சீனா, ரஷ்யா, ஐக்கிய அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற பல கேந்திரங்களை கொண்ட உலகமே தற்போது இருக்கின்றது. நிகழ்கால உலக அதிகார சமநிலையில் எமது நாடு அமைந்துள்ள இடம் மிகவும் முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. அதனால்தான் எல்லா யுகங்களிலும் பலமடைந்து வருகின்ற அரசுகள் எமது நாட்டை ஆக்கிரமித்தன என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த இட அமைவினை சரியான திட்டத்துடன் நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும் எம்மால். எமக்கு மிகவும் பலம் பொருந்திய வெளியுறவு கொள்கை ஒன்று தேவைப்படுகிறது. உலகில் தோன்றியுள்ள அதிகார மோதல்களில் அகப்படாத இலங்கை மண் யுத்தக்களமாக மாறாத வெளியுறவு கொள்கை ஒன்று எமக்கு கட்டாயமாக தேவைப்படுகிறது. எளிமையாக எடுத்துக்கொண்டால் சீனா இந்தியா மோதலின் மைய நிலையமாக இலங்கை மாறிவிடக்கூடாது. எமது நாட்டில் வெளியுறவு தொடர்புகள் பற்றிய அறிவு படைத்த ராஜதந்திர துறையில் பணியாற்றிய மிகவும் திறமையான உத்தியோகத்தர்கள் விருப்பத்துடன் ஒத்துழைப்பு வழங்க முன்வந்திருக்கிறார்கள். புதிய பொருளாதார திசையை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற புதிய திட்டம் ஒன்றுடன் செயலாற்றி வருகிறோம். அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கான திட்டம் ஒன்று எம்மிடம் இருக்கின்றது. அதிகாரத்தை நெறிப்படுத்துவது யாரென்ற திட்டம் ஒன்றும் எம்மிடம் இருக்கின்றது. நெறிப்படுத்தி என்ன செய்வதென்ற திட்டம் ஒன்றும் இருக்கின்றது. நாங்கள் அயராது உழைப்போம். நாங்கள் வாழ்க்கையில் பலவிதமான சவால்களை முகம் கொடுத்து வசதியினங்களை எதிர்கொண்டிருக்கிறோம். ஊக்கத்துடன் வெற்றி பெற்றிருக்கிறோம். நீங்கள் பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலேயே இந்த வாழ்க்கையை பெற்றிருக்கிறீர்கள். இந்த வாழ்க்கையை பாரிய சவால்களுக்கு மத்தியிலேயே முன்னெடுத்து வந்திருக்கிறீர்கள். அதற்காக காலத்தையும் உழைப்பினையும் கொட்டி வேலை செய்திருக்கிறீர்கள். இந்த ஆறு ஏழு மாதங்கள் கழிந்து அதே தெம்புடன் எமது நாட்டை மாற்றியமைப்பதற்காக பங்களிப்பு செய்யுமாறு உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றேன்.